ஏன் என்றால் அவர் பின்மாரி மழையை பொழிய பண்ணுகிறவர், பின்னாட்களில் ஆசீர்வதிக்கிறவர், முந்தின சீரை பார்க்கிலும் பிந்தின சீரை உண்டாக்குகிறவர், முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமையை கொடுக்கிறவர். அவர் பிந்தினோரின் தேவன். நான் முந்தினோரின் தேவன் மட்டும் இல்லை, முந்தினது முடிஞ்சு போயிடும், பிந்தினது தான் பினிஷிங்கா இருக்கும். முந்தினது பாதியில இடைவெளியில அறுந்து போயிடலாம். ஆனா பிந்தின காலத்துல கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டாருன்னா நிக்க வச்சிருவார். ஆபிரகாம் பிந்தின காலத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டார், முந்தின காலத்துல அல்ல. எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அல்ல, எழுபத்தஞ்சு வயசுல இருந்து வாரிசு வந்தது, செல்வம் வந்தது, ஜனங்கள் வந்தார்கள், வேலைக்காரர்கள் வந்தாங்க. எது வரைக்கும்? எழுபத்தஞ்சுக்கு மேலதானே எல்லாமே வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் வாழ்ந்த வாழ்க்கை சீமானா இருந்தாரு. எங்களுக்குள் நீர் மகா பிரபு அப்படின்னு எமோரியரே அவரை பார்த்து சொன்னாங்க. சோர்ந்து போயிடாதீங்க. இத்தனை வயசு ஆயிடுச்சு, இவ்வளவு நாட்களை கடந்து வந்துட்டோம், எந்த ஆசீர்வாதமும் இல்லை. எத்தனை உபவாசம், எத்தனை கண்ணீர், எத்தனை காத்திருப்பு, எத்தனை சபை கூடி வருதல்கள், ஆராதனை, துதி, ஸ்தோத்திரம், ஆயிரம் ஸ்தோத்திரங்களில் ஒண்ணும் நடக்கல ஆண்டவரே. பேசாம சபையை விட்டு நின்றுடலாமா, இந்த கிறிஸ்துவை விட்டு விலகி போயிடலாமா? பல சிந்தனை உங்க மனசுல வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இனி உன்னுடைய வாழ்க்கை இருண்டிருப்பது. மாறாக இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் குடியிருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. உங்க வாழ்க்கை இதுவரைக்கும் மரண இருள் சூழ்ந்து, அந்தகாரம் சூழ்ந்து இருந்திருக்கலாம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இதுவரைக்கும் நீ துன்பப்பட்ட, உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. இனி இருள் உலகத்தை மூடும், உன் வாழ்க்கையில வெளிச்சம் உதிக்கும். அது நித்திய வெளிச்சம். ஏதோ சூரியனால வர்ற, சந்திரனால வர்ற முடிகிற வெளிச்சம் இல்ல, இது நித்திய வெளிச்சம். இதுக்கு முடிவு இல்லை. கர்த்தர் உன் மேல உதிச்சிட்டார். அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். மரண இருளின் திசை ஜீவ ஒளியின் திசையா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உதிக்கிறது. இனி மரண இருள், மரணம்னாலே மரணத்துக்கு அதிகாரி யாருங்க? சாத்தான். இருளின் அதிகாரி யாருங்க? சாத்தான். ஜீவன் யாருங்க? இயேசு கிறிஸ்து. ஒளி யாருங்க? இயேசு கிறிஸ்து. சாத்தானுடைய அதிகாரம், வல்லமை உங்க வாழ்க்கையில விளையாடுற விளையாட்டுகளுக்கு எல்லாம் கர்த்தர் இன்னைக்கு இப்ப முற்றுப்புள்ளி வைத்துட்டார். முற்றுப்புள்ளிக்கு பக்கத்துல ஒரு கமா போட்டு ஜீவ ஒளியை பிரகாசிக்க பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, எழும்பி பிரகாசி, அரைஸ் அண்ட் ஷைன். ஏன் அப்படின்னா உன் மேல இப்ப உதிச்சிருக்கிறது உன்னுடைய வெளிச்சம் இல்ல, மனுஷனுடைய வெளிச்சம் இல்ல, சொந்தக்காரனுடைய வெளிச்சம் இல்ல, கர்த்தருடைய வெளிச்சம். உன் வாழ்க்கையில சூழ்ந்திருந்த இருள் எப்பேற்பட்ட இருளா இருக்கலாம், அது எந்த லைட்டு போட்டும் போகாத இருட்டா இருக்கே ஆண்டவர் பாஸ்டர் அப்படின்னா, அப்படி எப்படி எந்த லைட்டு போட்டாலும் போகாத இருளெல்லாம் அகற்றுறது தான் நம்ம ஆண்டவருடைய வெளிச்சம் இல்ல. மரண இருளின் தான் இருக்கிறதுல கொடுமையான இருள் இல்ல. அந்த இருளையும் கர்த்தர் நீங்க உங்க வாழ்க்கையை விட்டு எடுக்கிறாரு.